வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Pahalgam terror attack இருக்குல்ல, இது சார்ந்த பல அப்டேட்ஸை பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இதுக்கு முன்னாடி வீடியோஸில் நீங்கள் பார்த்ததெல்லாம் இந்த வரைபடங்களை வெளியிடப்பட்டிருந்த ஃபோட்டோஸ் தான் பார்த்துருந்தீங்க. அதாவது யார் இந்த தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க, அவங்களோட தோற்றங்கள். இந்த முறை பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக அந்த ஃபோட்டோவை எல்லாராலையும் ஆக்சஸ் பண்ண முடியுதுங்க. இதில் 4 பேர் இருக்காங்கல்ல, இதில் இருக்கிற சில பேரால் தான் இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறதா இப்போ ஒரு பெரும் தகவல் வெளியாக இருக்குது. இந்த 4 பேரில் இது இருக்கான் பார்த்தீங்களா, இந்த பர்சன் பேர் ஜுனைது. இவனை ஏற்கனவே நம்ம இராணுவ வீரர்கள் என்கவுண்டரில் முடிச்சிருந்தாங்க. இவன் கிட்ட இருந்து ஒரு செல்ஃபோன் பறிமுதல் பண்ணப்பட்டிருக்குங்க. அந்த செல்ஃபோனில் இருந்து கிடைக்கப்பட்டிருக்கிறதா இந்த ஃபோட்டோ. ஸோ இந்த ஃபோட்டோவோட ஆரிஜின் என்னன்றது இப்போ தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவன் கிட்ட இருந்து கிடைச்ச அந்த ஃபோட்டோவில் அதோ ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் முகத்தை தான் இப்போ எல்லாரும் முன்னெடுத்துறாங்க. இந்த அட்டாக்கோட மாஸ்டர் மைண்டாக அவன் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் பேர் என்ன தெரியுமா மக்களே? ஆசிஃப் ஃபௌஜி. ஸோ இவன் தான் முழுக்க முழுக்க இந்த ஒரு அட்டாக் நிகழ்த்துறதுக்கு காரணமாக இருந்திருக்கலாம்ன்றது தான் இப்போ பெரிய ஸ்பெகுலேஷனாக இருக்குது. ஸோ மாஸ்டர் மைண்டுன்னு சொல்லிட்டு அவன் பேரை வரைக்கும் முன்மொழியிறோம் அப்படின்னா எங்கே இருக்கானோ, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கானோ, இவன் கூட சேர்ந்து அட்டாக் பண்ணானுங்களே மற்றவனுங்களாம், அவனுங்க இப்போ எங்கே இருப்பானுங்களோ, இதை நினைக்கிறப்ப நமக்கு ஒரு மாதிரி கோவம் தான் வருதில்ல. இவ்வளோ பேரோட உயிர்களை எடுத்துட்டு அடுத்த ஒரு பெரிய தாக்குதல் திட்டத்துக்கு அவனுங்க தயாராகிட்டு இருக்கானுங்களோ என்னவோ. அதுக்குள்ளே இந்திய இராணுவம் அவங்கள முடிச்சிட்டாங்கன்னா சிறப்புங்க. இவங்கள மட்டும் இல்லை, இவங்களை யார் இந்த வேலையை பார்க்க சொல்லியிருப்பா, Pakistan அரசுக்கு எந்த அளவுக்கு தொடர்பு இதில் இருக்கு இல்லை, இந்த விஷயத்தில் கிளாரிட்டி கிடைச்சா அது நல்லாயிருக்கும். ஆல் ஐஸ் ஆன் pahalgam. இந்த இடத்துல டெக்ஸ்ட் மட்டும் தான் மாறி இருக்கு. இதுக்கு முன்னாடி ஆல் ஐஸ் ஆன் ரஃபான் பார்த்துருப்போம். ஆனால் இப்போ pahalgam தான் உலகம் முழுக்க எல்லாரும் கூக்குரலாக இப்போ முன் வச்சுட்டு இருக்காங்க. இந்த என்ஐஏ இருக்காங்களே, அந்த ஆஃபீஸர்ஸ் இப்போ களத்தில் இறங்கியிருக்காங்க. இவங்க எதுக்காக அந்த ஸ்பாட்டுக்கு இப்போ போயிருக்காங்கன்னா, கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல்னு ஒரு விஷயம் ஒன்று ஆரம்பித்தாலே அங்கே இந்த என்ஐஏ டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க கண்டிப்பாக வந்துடுவாங்க. அது எந்த ஸ்டேட்டோட போலீஸ் விசாரிக்கட்டும், யார் விசாரிக்கட்டும், ஆனால் இவங்க கண்டிப்பாக அந்த ஸ்பாட்டில் இருப்பாங்க. அந்த வகையில் இது டைரக்டான ஒரு டெரர் அட்டாக் இல்லையா, அதனால் அங்கேயும் போயிட்டாங்க. போன அவங்க jammu and kashmir போலீஸாக இருக்காங்களே, அவங்களுக்கு முழுக்க முழுக்க விசாரணைக்கு உதவ போகிறாங்களாம். ஸோ இவங்க முன்வைக்கிற சில முக்கியமான ஃபைண்டிங்ஸ் இருக்குது பாருங்க, அதே இந்த பயங்கரவாதிகள் உண்மை முகத்தை தோல் உரிக்க கண்டிப்பாக பெரிய காரணமாக அமையும். ஒரு அதிர்ச்சி தகவல் ஒன்று இப்போ வெளியாக இருக்குங்க. நல்ல வேளை இந்த விஷயம் நடக்கலை, அது வரைக்கும் நிம்மதி பெருமூச்சு. பிரதமர் Modi அவர்கள் சவுதிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு சுற்றுப்பயணத்தோட இடையிலேயே அவர் திரும்ப இந்தியாவுக்கு வர வேண்டியதாயிடுச்சுல இந்த ஒரு அனர்த்தத்தால்.
ஆக்சுவலாக கடந்த 19ஆம் தேதி jammu and kashmir போகிறதுக்கு இவர் பிளான் பண்ணியிருந்தாராம். இவருக்கான நிகழ்ச்சி நிரல் இருக்குல்ல, அது அப்படி தான் வகுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் என்ன இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுன்னு தெரியல, அந்த பயணத்தை ரத்து பண்ணிட்டாங்க. பிரதமர் Modi அவர்கள் jammu and kashmir போகலை. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு பார்த்தீங்களா, அதே jammu and kashmir தான் மிகப்பெரிய அட்டாக்கை பண்ணியிருக்காங்க இந்த பயங்கரவாதிகள். ஸோ இதைத்தான் முதலே சொன்னேன், நல்ல வேளை இந்த விஷயம் அங்கே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக Pakistan மேலே நாம் எந்த அளவுக்கு இப்போ ஆதங்கத்தில் இருக்கோம் இந்திய மக்கள், இதை விட ஒரு படி மேலே தான் இந்திய அரசு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் சவுதி அரேபியாவிலேருந்து இந்தியாவுக்கு திரும்பி வந்தார் பார்த்தீங்களா, அந்த டைமில் Pakistan வான்பரப்பை பயன்படுத்தவே இல்லையா இவங்க பயணித்த விமானம். அதை தாண்டி மாற்று வழியில தான் வந்திருக்காங்களாம். ஆனால் போகிறப்ப பார்த்தீங்கன்னா சவுதிக்கு போகிறப்ப Pakistan வான்பரப்பை பயன்படுத்தி இருக்கோம். ஸோ சில மணி நேரங்களுக்குள்ள ரெண்டு நாடுகளுக்கு இடையில எவ்வளோ தூரம் முருகல் நிலை முற்றணுமோ அவ்வளோ முற்றி இருக்குன்னு இங்கே லிட்டரலாக தெரியுதுங்க. இந்த டூரிஸ்ட்லாம் இருக்காங்கல்ல, தாக்குதல் நடந்தப்போ அந்த இடத்துல இருந்தவங்க, அவங்க எல்லாரையும் நம்ம இந்திய இராணுவ வீரர்கள் மீட்டு பத்திரமா ஒரு இடத்துல செக்யூர் பண்ணியிருக்காங்க. அந்த காட்சிகளை தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. லிட்டரலாக எல்லாருமே கதறி அடறாங்க. ஏன்னா அவங்க கூட வந்த பல பேர் அங்கே பணமாக இருக்காங்களே, பின்ன இந்த மக்கள் மனநிலை எப்படி இருக்கும்? நல்ல வேளை நம்ம இராணுவ வீரர்கள் ரொம்ப ரொம்ப வேகமாக ரியாக்ட் பண்ணி இந்த அளவுக்கு பல பேர் உயிரை காப்பாற்றி இருக்காங்க தான் சொல்லணும். ஏன்னா இவங்களே அந்த இடத்துல விட்டுருந்தா யோசிச்சு பாருங்க என்ன நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தேடுதல் பணி அப்படின்றது அந்த இடத்துல இப்படி தாங்க போய்கிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் சோல்ஜர்ஸ், எங்கே இடுக்கு சந்து பந்து முழுக்க எல்லா இடங்கள்லையும் தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நடந்த தாக்குதல் சார்ந்து மட்டும் இல்லைங்க, இதுக்கப்புறம் இது போல தாக்குதல் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா இடங்கள்லையும் இப்போ இந்த சர்ச் ஆப்ரேஷன் ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருக்கு. இந்த இடம் மட்டும் இல்லாமல் இதுக்கு சுற்றி இருக்க பகுதிகள்லையும் இதே போல் நம்ம ராணுவ வீரர்கள் முடிஞ்ச அளவுக்கு தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருக்காங்க. பயங்கரவாதிகளை ஒருத்தனை ஸ்பாட் பண்ணாலும் அவனை சும்மா விடக்கூடாதுன்னு. jammu and kashmir ஓட சீஃப் மினிஸ்டர் ஒமர் அப்துல்லா இருக்கார்ல, அவர் இப்போ உதவித்தொகை அனௌன்ஸ் பண்ணியிருக்காருங்க. இதன்படி இந்த அனர்த்தத்தில் சிக்கி உயிரிழந்திருப்பாங்களே அவங்களோட குடும்பத்தினருக்கு தலா 10 லட்சம் ரூபாயும், படுகாயம் அடைஞ்சிருப்பாங்களே அவங்களுக்கு 2 லட்சம் ரூபாவும், லேசான காயம் அடைஞ்சிருப்பாங்களே அவங்களுக்கு 1 லட்சம் ரூபாய்னு இப்போதைக்கு அவர் தரப்பில் அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு.
இங்கே ஏற்பட்ட ஒரு விஷயம், எங்கே jammu and kashmir ஏற்பட்ட விஷயம் சென்னை வரைக்கும் பயங்கரமாக ஒரு அலர்ட்னஸை பிறப்பிச்சிருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க காட்சி நம்ம சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் இருக்குல்ல, அங்கே பதிவு செய்யப்பட்ட காட்சி. போலீஸாரில் எந்த அளவுக்கு தீவிரமான கண்காணிப்பு பணியிலையும் சோதனை பணியிலும் ஈடுபட முடியுமோ அந்த அளவுக்கு ஈடுபட்டிருக்காங்க. இதில் பயணிகளோட உடைமைகள் மட்டும் இல்லைங்க, ரயில்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் தீவிரமான சோதனைக்கு உட்படுத்தியிருக்காங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு பிளான் பண்ணி அவங்க அட்டாக்கை பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்தியாவோட மற்ற மாநிலங்களில் இது நிகழாதுன்றதுக்கு என்ன சாத்தியம்? ஸோ அதுக்கு தான் இப்போ நம்ம ரெடியாக ஆரம்பிச்சிருக்கோம். இன்னொரு பக்கம் நம்ம திருநெல்வேலியில் அங்கேயும் கண்காணிப்பு பணிகள் ரொம்ப ரொம்ப தீவிரமாக முடுக்கி விடப்பட்டிருக்கு. இப்படி பல பகுதிகளில், தமிழ்நாடு மட்டும் நினைக்காதீங்க, இன்னும் பல மாநிலங்கள்லையும் இதே நிலவரம் தான். எல்லா இடங்களையும் பயங்கரவாத தாக்குதல் நிகழ்த்தப்படலாமோன்ற அச்சத்தில் பல பேரும் தீவிரமான ரோந்துலையும் தீவிரமான கண்காணிப்புல தீவிரமான பாதுகாப்பு கொடுக்கறதுலையும் ஆஃபீஸர்ஸ் ஈடுபட்டிருக்காங்க. இதுக்கு மத்திய இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். நம்ம இதுக்கு முன்னாடி இந்த விஷயம் சார்ந்த வீடியோ ஒன்று போட்டோம்ல, அதோட கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தா ஹிந்து முஸ்லீம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எப்போ திருந்த போகிறாங்கன்னே தெரில. பல பேரும் என்ன நடந்துச்சோ அந்த விஷயத்தை பார்க்காம இவங்க இந்த விஷயத்தை வேற மாதிரி மடமாற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் வேற மாயம் கான்னு நம்மளுக்கு ஒரு பேர் வேற. கேட்டா இஸ்லாமியர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோமா? எனக்கு புரியல. எந்த விஷயம் நடக்குதோ அதை பற்றி தான் பேசணுமே தவிர ஒருத்தவங்க ஏதோ பண்ணுறாங்கன்றதுக்காக ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் கை காட்டுறது இருக்குல்ல, அது எப்படி இருக்கும்? இதே போல் நமக்கு நாளைக்கு நடந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த பேர் உங்களுக்கு புரியும். இது போல் நாங்கள் ஒரு உண்மையை சொல்கிறதுக்காக எங்களுக்கு பேரே மாத்துறீங்க அப்படின்னா இதில் தப்பு எங்ககிட்ட கிடையாதுங்க, உங்கள் மைண்ட் செட்டில் தான் இருக்குது. ஏதோ தினமும் சாமி கும்பிட்ற உங்களுக்கே இவ்வளோ தூரம் இருந்துச்சுன்னா ஒரு ஒரு கோயிலுக்கும் போய் ஃபுல்லாக அங்கேயே இருந்து ஷூட் பண்ணி ஆன்றோர்கள் பல பேர்கிட்ட பேசி ஹிந்து மார்க்கம் சார்ந்து பல விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கோல, 12 வருஷமாக அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கோல, எங்களுக்கு தெரியுங்க எந்த விஷயத்தை எப்படி அப்ரோச் பண்ண, எந்த நியூஸ் எப்படி ஆக்சஸ் பண்ணணுன்ட்டு சொல்லிக் கொடுக்க வேண்டாம். இது நாங்கள் ஏதோ திமிரில் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு விஷயம் ஒன்று நடக்குதுன்னா ஏதோ இஸ்லாம் மார்க்கம் பேரில் யாரோ ஒருத்தர் பண்ணுறாங்கன்னா நீ அந்த மார்க்கத்தையே குத்த சொல்லு, அப்போ தான் நீ சரியான ஆள் அப்படின்னு சொன்னாதான் எனக்கு அந்த பேர் கிடைக்குன்னா அது தேவையே இல்லை. எப்பவுமே பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நிற்கணும், அதான் ஊடக தர்மம். கடைசி வரைக்கும் அந்த ஸ்டாண்டில் தான் இருப்போம். சையது ஹுசைன் ஷா, இவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா அப்படிதான் உங்களுக்கு பெருசாக அதை பற்றி தெரியாது. ஒரு ஒரு விஷயத்துல டெப்த்தாக போய் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உண்மை புரியும். இவர் யார் தெரியுமாங்க? இப்போ கொன்னாங்களே தீவிரவாதிங்க, அதில் இருந்தவங்களில் அவரும் ஒருத்தர். இவரோட அம்மாவை தான் இங்கே நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க, கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. ஏதோ பல பேரும் சொல்கிறாங்களே இந்துக்களை மட்டும் தான் கொண்டு இருக்காங்க கொண்டு இருக்காங்கன்ட்டு. அவங்க மார்க்கம் பேரை சொல்லி கொன்னது என்னமோ உண்மைதான், அதில் யாருமே மூடி மறைக்க ஒன்றுமே கிடையாது. அதை நம்ம தான் முதல்ல பிரேக்கும் பண்ணியிருந்தோம். அதே நேரம் இஸ்லாமியர்களும் கொல்லப்பட்டிருக்காங்க, அதையே இங்கே பார்க்கணும். நல்ல வேலை ஒரு இஸ்லாமியர்களை கொல்லப்படாமல் இருந்திருந்தாலும் இங்கே இருக்க பல பேரும் மார்க்க வெறியில என்னென்ன கையை காமிச்சு விட்டுருப்பீங்க. ஓகே, இந்த சையது ஹுசைன் ஷாவோட அம்மா என்ன தெரியுமா சொல்கிறாங்க கதறி அழுதபடியே, என் பையன் தாங்க என் குடும்பத்தில் ஒரே ஒரு சம்பாதிக்கிற ஆள். அவன் சம்பாதிச்சு கொண்டு வர காசு இருக்குல்ல, அதை வச்சு தான் குடும்பம் தினமும் சாப்பிடுமே. என் பையனோட வேலையை பார்த்தீங்கன்னா, இந்த குதிரை வச்சிருக்காப்லையா, அங்கே வர டூரிஸ்ட்லாம் இருக்காங்களே, அவங்கள குதிரை ஏற்றம் பண்ண வச்சு அதன் மூலமாக வர்ற காசு தான் இந்த குடும்பத்துக்கான சோறுக்கான காசு. இப்போ அந்த பையன் கொல்லப்பட்டிருக்காப்புல. இன்னொரு விஷயம் நம்ம கதிரை எழுதிட்டே சொல்கிறாங்க, அந்த பையன் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரா, அங்கேருந்த டூரிஸ்ட்டை நோக்கி அந்த பயங்கரவாதிகள் சுட ஆரம்பிச்சிருக்கானுங்களே, அப்போது அவனுங்க கிட்ட இருந்து துப்பாக்கியை பிடுங்கிறதுக்கு அந்த பையன் ட்ரை பண்ணியிருக்காராங்க. அந்த முயற்சி அப்போ தான் அந்த பையன் சுட்டு கொல்லப்பட்டிருக்கான். அவன் நினச்சிருந்தா தப்பிச்சு ஓடி இருக்கலாம். ஆனால் அந்த பையனு போராடி இருக்கான், அங்கே இருக்க மக்களை காப்பாற்றுறதுக்காக போராடி இருக்கான். ஏன்னா டூரிஸ்ட் இல்லைன்னா அவருக்கு சோறு கிடையாது, காசு கிடையாதுல, ஸோ சோறு கிடையாது. அந்த ஒரு விசுவாசம் மட்டும் இல்லை, பாதிக்கப்படுறவங்களை காப்பாற்றணுன்ற பேசிக்கான ஒரு ஹியூமனிட்டி இருக்குல்ல, அதை பேஸ் பண்ண அந்த பையன் ட்ரை பண்ணி உயிரை விட்டுருக்காரு. இப்போ இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? இதுக்கு தான் சொல்கிறேன், எப்போ பார்த்தாலும் ஒரு மார்க்கத்தை பிடிச்சியே தொங்கிட்டு இருக்காதீங்க. யோ, மனிதத்துக்கு அப்புறம் தான் என் மார்க்கம்லாம். மனுஷனே உலகத்தில் இல்லாமல் போயிட்டா மார்க்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? மார்க்கம் மனுஷனை காப்பாற்றல, மனுஷன் தான் மார்க்கத்தை காப்பாற்றிட்டு இருக்கான். இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. எல்லாருக்கும் பக்தி இருக்கலாங்க, அதை விட்டு சோமா அதை வெறியா மாற்றி இந்த மார்க்கம் மேலே இப்படிதான் சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஏதோ ஒரு ரேசிசம் தான், ஒரு சர்க்கிளை போட்டு அதில் நம்ம ஜென்ரலைஸ் பண்ணுறோம்ல, அதெல்லாம் சரியில்லாத ஒரு விஷயம். இந்த ஸ்பாட் இருக்குல்ல, சம்பவம் நடந்த இடம், அதுக்கே நேரில் போயிருக்காரு மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள். நீங்கள் ஏற்றுக்கிறீங்களோ இல்லையோ, இப்போ உருள்ற தலை பார்த்தீங்கன்னா இவரோட தலை தான். ஏன்னா இந்தியாக்குள்ளே என்ன விஷயம் நடந்தாலும் அதுக்கு இவர் தான் பொறுப்பு. அந்த யூனியன் ஹோம் மினிஸ்டர்ன்ற சேர் இருக்குல்ல, அதில் இருக்கவங்க தான் பொறுப்பு. அந்த வகையில் இவரை ஒரு பக்கம் பல பேர் விமர்சனம் பண்ணுறாங்க, ஏன் ராஜினாமா பண்ணுங்களா பல பேரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இவர் அதை பற்றிலாம் பெருசாக காதில் போடலைங்க. என்னோட வேலை என்ன, மத்திய உள்துறை அமைச்சரா இந்த இடத்துக்கு போய் பார்க்கணும், இதுக்கப்புறம் இப்போ ஒரு விஷயம் நடக்காமல் தடுக்கணும், எப்படி நடந்துச்சுன்னு ஃபுல்லாக நம்ம கிரவுண்ட் ரியாலிட்டியை பார்க்கணும், அதை மட்டும் நான் ஃபுல் பிளேஜாக கொண்டு போகிறேன்னு கிளம்பி வந்திருக்காருங்க. ஆனால் இதுக்கு ஒரு தனி கட்ஸ் வேணும் தான், அந்த இடத்துக்கே போயிட்டு பார்க்கலாம் தனி கட்ஸ் வேணும். வந்திருக்காங்க.
The top security officials are now gathered.
இங்கே இருக்கிற சவப்பெட்டிகள்லாம் இருக்குல்ல, உள்ளுக்குள்ளே இருக்கவங்க இராணுவ வீரர்கள் கிடையாது, அப்பாவி மக்கள், டூரிஸ்டாக உள்ளே போனவங்க. எங்கே காஷ்மீருக்குள்ளே, ஜம்மு and காஷ்மீருக்குள்ளே. கடைசியில் இப்படி பார்க்குறோம். நமக்கே இந்த அளவுக்கு பெயின்ஃபுல்லாக இருக்குன்னா, இந்த கவர்மெண்ட்டாக இருந்து ஆண்டுகிட்டு இருக்காங்களே அவங்களுக்கு பெரிய கரும்புள்ளி மாரி விழுந்துருச்சுல, அவங்களுக்கும் கண்டிப்பாக பெயின்ஃபுல்லாக தான் இருக்கும். எங்க ஒரு நாட்டோட சிட்டிசனுக்கு ஒரு இஷ்யூனாலும் வெளிநாட்டிலேருந்து வர ஒருத்தனால ஒரு இஷ்யூனாலும் அது ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கே பாதிப்புன்ற மாதிரி தான் அர்த்தம். அதனால தான் வேறு நாட்டில் இருக்க தூதரகம் மேலே யாருன்னா ஒருத்தர் அட்டாக் பண்ணாங்கன்னா அதை அந்த குறிப்பிட்ட தூதரகம் சார்ந்துருங்க, நாட்டையே அட்டாக் பண்ணதுக்கு சமமாக கருதப்படும். இந்த ஈரான் இஸ்ரேல் மேலே அட்டாக் பண்ணிச்சு ஞாபகம் இருக்கா மொதல் ஆப்ரேஷனு, அது எதுக்காக நினைக்கிறீங்க? அவங்க தூதரகம் மேலே ஒரு அட்டாக் பண்ணவே தான் அவங்க அதை பண்ணியிருந்தாங்க. புரியுதா? இப்படி தான் நாமளும் பார்க்கணும். ஒரு இந்தியருக்கு இப்படி ஏற்பட்டிருந்தாலும் எல்லாரும் கொதிச்சு எழதான் செய்யணும், அதை மாற்றுக்கிறதே இல்லை. எல்லாரும் இப்படி பார்க்குற நிலைமை உச்சக்கட்ட பரிதாபங்க. ஏன்னா அங்கே வந்து அமித்ஷா அவர்கள் எல்லாருக்கும் மலர் வளையம் வச்சு மரியாதை செலுத்திட்டு இருந்தாங்க. அட் the same time இன்னொரு பக்கம் ராணுவ ரீதியாக ஹை ப்ரொஃபைல் எமர்ஜென்சி மீட்டிங்கும் கண்டக்ட் பண்ணப்பட்டிருந்துச்சு. இதில் நெஞ்ச உருக்கிற காட்சிகள்னா இதுதான். நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ மட்டும் எக்ஸாம்பிளுக்கு காட்டுறேன். இது போல் பல ஃபோட்டோஸ் இருக்குங்க. என்னன்னா அங்கே சவமாக வச்சுருந்தாங்களே பல பேரையும், அவங்களோட ரிலேட்டிவ்ஸ்லாம் கதறாங்க, மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள்கிட்ட கதறாங்க. பாருங்க, இது போல் வந்தோம், இது போல் ஆயிடுச்சு, எங்கள் கண்ணு முன்னாடியே கொன்னுட்டாங்க, அது இதுன்னு அவங்க அவ்வளோ கதறினாங்க. இதை பார்க்குற நமக்கு எப்படிங்க இருக்கும்? அவனுங்களை விடக்கூடாது, கண்டிப்பாக பழி வாங்கி ஆகணும்னு இருக்கும்ல. ஸோ அந்த சேர்ல இருக்காங்க பாருங்க, மத்திய உள்துறை அமைச்சராக அந்த சேர்ல, இவங்களுக்கும் அந்த கோபம் கண்டிப்பாக இருக்கும். அது வெளிப்பட்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா வெளிப்பட்டிருக்கு, சொல்கிறேன், கொஞ்சம் பொறுங்க, அதை பற்றி சொல்கிறேன். ஸ்ரீநகரில் அமித்ஷா அவர்கள் தலைமையில் உயர்மட்ட கூட்டம் ஒன்று அரேஞ்ச் பண்ணப்பட்டுச்சு. அந்த காட்சி தான் எங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. இராணுவ உயர்மட்ட அதிகாரிகள் இருக்காங்களே, அவங்கள மோஸ்ட் எல்லா ஃபிகர்ஸையும் வர வச்சிருக்காங்க. அந்த ஹை ப்ரொஃபைல் ஃபிகர்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு என்னென்ன அடுத்து பண்ணணும், இப்போதைக்கு கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன, யார் இதை பண்ணிருக்கலான்ற மாதிரி எல்லா விஷயங்கள் சார்ந்தும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு முழு வீச்சிலான ஒரு கூட்டமாக இது நடந்து முடிஞ்சிருக்கு. இதெல்லாம் முடிஞ்ச கையோடு அமித்ஷா அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? அந்த தீவிரவாதிகள் இருக்காங்களே அவனுங்க தப்பவே முடியாது, இவ்வளோ பேரோட சாவுக்கு காரணமாக இருக்க அவனுங்க கண்டிப்பாக இந்த ஒரு ஒருத்தர் சாவுக்கும் பதில் சொல்லியே தீரணும். பயங்கரவாதத்துக்கு முன்னாடி பாரதம் ஒருபோதும் தலை குனியவே குனியாது. கனத்த இதயத்தோடு தான் நான் அந்த அஞ்சலி செலுத்துகிற நிகழ்வுலேயே கலந்துக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்ற மாதிரி தான் அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு நம்ம இந்திய ராணுவம் பதிலடி கொடுக்க போறாங்கன்னு. இந்த இன்சிடென்ட் நடந்த உடனே பல பேருக்கும் அமரன் படம் கண்டிப்பாக ஞாபகத்துக்கு வந்திருக்கும். ஏன்னா தமிழ் படங்களில் kashmir சார்ந்து அவ்வளோ காட்சிகள் தத்ரூபமாக வேற எந்த படமும் பெருசாக சொன்னதில்லை. ஏன்னா அந்த படம் பார்க்கும்போதே kashmir ஐ பற்றி நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வந்துடும். jammu and kashmir இப்படி தான் இருக்கும் போல இருக்கு அப்படின்ட்டு. அப்பேற்பட்ட படத்தை எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ ரிசர்ச் ஒர்க் இருக்கும், அதுக்கு எந்த அளவுக்கு மெனக்கெட்டிருப்பாங்க. வேற யாரை பற்றியும் சொல்லலை, ராஜ்குமார் பெரியசாமி அவர்களை பற்றி சொல்கிறேன், அமரன் படத்தோட இயக்குனர். இவர் இப்போ ரியாக்ட் பண்ணியிருக்காருங்க இந்த இஷ்யூ சார்ந்து. என்ன சொல்றாருன்னா, மனிதத்திற்கும் அமைதிக்கும் இது ஒரு பேரிடின்னு சொல்றாரு. kashmir ஓட இருதயமே அந்த pahalgam தான். இதைத்தான் நம்ம முந்தைய வீடியோலும் சொல்லியிருந்தோம். இது வருஷத்துக்கு 2 கோடி டூரிஸ்ட்டை ஈர்க்கிற ஸ்பாட்டுங்க.
நாங்கள் அங்கே ஷூட் பண்ணோம்ல அமரன் படம், அந்த நேரத்தில் அங்கே இருந்த மக்கள்லாம் எங்ககிட்ட அவ்வளோ அன்பாக நடந்துக்கிட்டாங்க, அவ்வளோ நல்ல மக்கள் அங்கே. அப்பேற்பட்ட மக்கள் சார்ந்து இது போல் தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னா அவங்கள சும்மா விடவே கூடாதுங்க. உண்மையான குற்றவாளி இருக்காங்களே அவங்கள தண்டிச்சே ஆகணும்னு இவர் ஒரு பக்கம் ஒரு ஆதங்கம் கலந்த பேச்சோடு தான் இந்த பதிவு வெளிப்படுத்தியிருக்காரு. இதுக்கெல்லாம் காரணமாக நம்ம கருதிக்கிட்டு இருக்கிறது பெரும்பாலும் நம்மளுக்கு இது போல் இந்தியாவில் பயங்கரவாத தாக்குதல்னாலே நம்ம சந்தேகம் எங்கே போகும்? எக்ஸாக்டாக Pakistan பக்கம் தான். Pakistan வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, இப்போ இந்தியாவில் இந்த டூரிஸ்ட்டை கொண்டிருக்காங்களே இது வருத்தம் அளிக்குதுங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காயம் அடைஞ்சவங்க சீக்கிரமாக குணமடைகிறது சார் நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஏதோ நம்ம ஊர் அரசியல் மாதிரி தெரியுதுல, இவங்களே கொண்டுட்டு இவங்களே மாலை வாங்கிட்டு வந்து போடுவாங்க இறுதிச் சடங்குல. லிட்டராக இது போல ஒரு வேலையை Pakistan பார்க்குதோ, அகெயின் இந்தியாவோட முதுகில் இது குத்தி இருக்கோன்ற ஒரு பெரிய ஆதங்கம் தான் இப்போ எல்லாருக்கும் பிறந்திருக்கு. ஏன்னா பயங்கரவாதியில ஊட்டி வளர்க்குற தேசம் இப்போ வந்து நம்மளுக்கு இது போல் நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோன்னு சொன்னால் எப்படி நம்ப முடியும்? இதுக்கு மத்தியில் இது ஒரு மிகப்பெரிய இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அப்படின்ட்டு இவர் பக்கம் பல பேர் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்எஸ்ஏ இருக்கார்ல, நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் திரு அஜித் டோவல் அவர்கள், இவர் பக்கம் திரும்பி இல்லைங்க இவங்க பார்த்துருக்கணுங்க, எப்படிங்க இவங்களை தாண்டி நடந்திருக்கோன்னு அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசில் ஒரே ஒரு வினா இருக்குது, அதுக்கான பதில்களை முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அஜித் டோவல் அவர்கள் பக்கம் திரும்பினா பல அரசியல் தலைவர்கள் இவர் பக்கம் திரும்பி இருக்க மாட்டார்னு நினைக்கிறீங்களா? திரும்பிட்டாங்க. குறிப்பாக தொல் திருமாவளவன் அவர்கள் இன்னும் பல பேரை ஒரு விஷயத்தை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அமித்ஷா அவர்கள் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று பதவி விலகணும்னு கேட்டிருக்காங்க. இது ஒருத்தர் ரெண்டு பேர்ல பல பேர் இந்த கூக்குரலை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எனக்கு என்னன்னா, இந்த அசாதாரண சூழல்ல பதவி விலகுறதல் சார்ந்து இது போல வலியுறுத்தலை முன்வைக்கிறாங்களே, இது சரியான அப்ரோச்சாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.